ஓம் நம சிவாய. இரண்யாக்ஷன் இரண்யகசிபு கதைகள். முனிவர்களே, சிவபெருமானின் திவ்ய கல்யாண குணங்களை வர்ணித்து சொல்ல யாராலும் முடியாது. ஆகாயத்தில் இருக்கும் நட்சத்திரங்களையும் உலகத்தில் இருக்கும் மணலையும் மழை துளிகளையும் எண்ணி முடித்தாலும் முடித்து விடலாம். சிவபெருமானின் லீலா வினோதங்களையும் குணங்களையும் கணக்கிட யாரும் வல்லவர் அல்லர். ஆயினும் நீங்கள் அனைவருமே என்னை விரும்பி கேட்பதால் என் புத்திக்கு தோன்றிய வரையில் என் குருநாதரான வியாச பகவான் எனக்கு சொன்னது போல சொல்லுகிறேன், கேளுங்கள். முன்பு ஒரு காலத்தில் நரசிங்க ரூபம் எடுத்த மகாவிஷ்ணுவானவர் இரண்யகசிபனை சங்கரித்தும் தமது கோபாக்னி தணியாமல் எவ்வெவர் எத்தகைய ஸ்தோத்திரம் செய்தும் அடங்காமல் இருந்தார். அதை கண்ட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை பிரார்த்தித்தார்கள். சிவபெருமான் சரபரூபம் அடைந்து நரசிங்கத்தை கண்ட மாத்திரத்தில் நரசிங்கம் சிவபெருமானிடத்தில் ஐக்கியம் அடைந்தது. இவ்வாறு சூத புராணிகர் கூறியதும் நைமிசாரண்யவாசிகள் அவரை நோக்கி, ஞானமூர்த்தியே, நரசிங்க அவதார சரித்திரத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூதமா முனிவர் அதை சொல்லத் தொடங்கினார். ஒரு காலத்தில் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை பார்த்து, சுவாமி, தங்கள் திருவுருவம் எத் இத்தனை சௌந்தரியமாகவும் மிகவும் கோமலமாகவும் இருக்கிறதே, இத்தகைய சரீரத்தோடு தங்களால் எப்படி போர் புரிவதற்கு இயலும் என்று கேட்டாள். அதற்கு திருமால், பெண்ணே, நீ விரும்பினால் நான் போர் புரிவதை விரைவில் பார்ப்பாய் என்று சொன்னார். அவருடைய துவார பாலகர்களான ஜெய விஜயர் என்னும் இருவர் முன்பொரு சமயம் சனத்குமார முனிவர் முதலானவர்களோடு போராடிய போது மகாவிஷ்ணு அங்கே சென்று, நீங்கள் இம்முனிவர்களை வழிமறித்தது தவறு என்று தடுத்து முனிவர்களை நோக்கி, நீங்கள் துவார பாலகர்களை சபிக்கலாமா? அதுவும் இவர்கள் தங்கள் பதவிகளை இழந்து உலகில் பிறந்து துன்புறும்படி சபிக்கலாமா? அவர்களுக்கு நீங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றார். முனிவர்கள் திருமாலை பார்த்து, பரமாத்மாவே, இவர்கள் உன்னை பக்தி செய்வதான ஜென்மங்கள் எடுத்தால் ஏழு பிறவிகளிலும் உன்னை பகை கொள்வதான பிறவிகளை எடுத்தால் மூன்று பிறவிகளிலும் மீண்டும் தங்கள் பதவிகளை அடைந்து உன்னிடம் வந்து சேர்வார்கள். இதில் இவர்கள் விரும்புவது எதுவோ அதை இவர்களே அடையட்டும் என்றார்கள். அதற்கு துவா துவார பாலகர்களான ஜெய விஜயர்கள் இருவரும், நாங்கள் ஏழு பிறவிகள் வரையில் ஸ்ரீலக்ஷ்மி பதியை பிரிந்திருக்க மாட்டோம். ஆகையால் மூன்று பிறவிகள் வரை அவரை பகைத்தாயினும் எங்கள் பதவியை அடைகிறோம் என்றார்கள். அவர்களது விருப்பமே விஷ்ணுவின் விருப்பமாக இருந்தது. உடனே ஜெய விஜயர்கள் தங்கள் பதவியிலிருந்து நீங்கி உலகத்தில் காசிபரது வம்சத்தில் ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு என்ற ராட்சதர்களாக பிறந்தார்கள்.
சனகாதி முனிவர்கள் முதலிய நால்வரும் பிரகலாதன் முதலியவர்களாக தோன்றினார்கள். ஸ்ரீ விஷ்ணுவே ஹிரண்யகசிபனை சங்கரித்து சாப விமோச்சனம் அடைய செய்வதற்காக நரசிங்க ரூபம் எடுத்து வந்தார். வேறொரு பிறவியில் அவர்களே ராவண கும்பகர்ணர்களாக பிறந்தார்கள். அப்போது நரசிங்கமூர்த்தியே தசரத குமார ஸ்ரீமன்னா ஸ்ரீராமனாக வந்தார். அந்த அவதாரத்தின் போது சனகாதி முனிவர்களே விபீஷணர் முதலானவர்களாக பிறந்தார்கள். தேவர்களே சுக்ரீவ அங்கதாதி வானர வீரர்களாக வந்தார்கள். மூன்றாவது பிறவியில் அத்வார பாலகர்களே சிசுபால தந்த வக்ரர்களாக தூமகேசன் என்ற அரச குலத்தில் பிறந்தார்கள். அப்போது விஷ்ணுமூர்த்தியே கிருஷ்ண அவதாரம் எடுத்தார். அப்போது சனகாதி முனிவர்கள் அக்குரூர் குரூரர் முதலியவற்றவர்களாக தோன்றினார்கள். இனி பாவங்களை ஒழிக்கத்தக்கதான நரசிங்கமூர்த்தியின் சரித்திரத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். ஓம் நம சிவாய.